உங்களுடைய பிஸ்னஸை கிரேசி தமிழச்சி சேனல் மூலமாக டெவலப் பண்ணணுமா, ப்ரொமோட் பண்ணணுமா? கால் பண்ணுங்க தொண்ணூற்றி ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்பது பதினாறு பதிமூணு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
It's not a game, it's a rage thing.
வணக்கம். அஜ்மீரா ஃபேஷனில் இருக்க கிட்ஸ் வேர் லெஹங்காஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் வெரைட்டிஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் வெரைட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நெட்டட் ஒர்க் ஃபேப்ரிக்கில் ஃபுல்லாக ஃப்ரில்லு வச்சுருக்காங்க. கீழேயே ஒரு லேயர் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸ் வெரைட்டிஸ் வந்து எனி டைம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. மேலே பாருங்கள், டாப் பாருங்கள். டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு நாட் வந்து பின்னாடி போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ரிச்சாக லுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஷால்ஸும் பார்த்தீங்கன்னா நெட்டட் டைப்பில் உங்களுக்கு லேஸ் ஒர்க் பண்ணி உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து அவைலபிளாகவே இருக்குது. இது பாருங்கள், நெக்ஸ்ட்டு இது பாட்டம் பாருங்கள். பாட்டம் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க, என்ன ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டாப் பாருங்கள், டாப்பும் சூப்பராக இருக்குது. வெல்வெட் மெட்டீரியலில் வந்து இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் வந்து வெல்வெட் மெட்டீரியல் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன ஃப்ளவர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்டரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா டாப் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வெல்வெட் மெட்டீரியலில் செம்மையாக கொடுத்துருக்குறாங்க. ஷால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக இந்த நெட்டட் ஃபேப்ரிக்கில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இப்போ அஜ்மீரா ஃபேஷனில் இது மட்டும் கிடையாதுங்க. சாரீஸ் இருக்குது, குர்த்திஸ் இருக்குது, லெஹங்காஸ் இருக்குது, மென்ஸ் வேர் இருக்குது, கிட்ஸ் வேர் இருக்குது, இன்னர் வேர் இருக்குது. எல்லாமே டோட்டலாக டவல்ஸு அந்த மாதிரி எல்லாமே டோட்டலாக உங்கள்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிங்கன்னா, அஜ்மீரா விசிட் பண்ணிங்கன்னா என்னென்னலாம் வச்சுருக்காங்க, என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, எப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். ஓகே, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். இது பாருங்கள், இந்த கேட்லாக்ல இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாவே அவ்வளோ ரிச் லுக்காக சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு ஒர்த்தபுளாகவே இருக்கும்.
டாப்ஸ் எல்லாம் பாருங்கள். டாப் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக செம்மையாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஒர்க்கு லைட்டிங்கெல்லாம் செம்மையாக இருக்குது. அதாவது கிராண்டாக ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டிக்கெல்லாம் நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னா உங்கள் குழந்தை அவ்வளோ சூப்பராக இருக்கும், செம்மையாகவும் இருக்கும். இது பாருங்கள், பாட்டம் பாருங்கள். பாட்டம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒர்க் வச்சுருக்காங்க. செம்மையாக லைட்டிங்கெல்லாம் செம்மையாக இருக்கும். நீங்கள் தான் ஹைலைட்டாக அந்த இடத்துலையே தெரிவிங்க. அந்த அளவுக்கு லுக் வைஸும் சரி, ப்ரைஸ் வைஸும் சரி சூப்பராக வந்து பண்ணியிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா வாங்கி நீங்கள் ஸ்டார்டிங் வந்து முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. ஸ்டார்டிங் ப்ரைஸு நீங்கள் வாங்கி சேல் பண்ணும்போது டபுள் மார்ஜின் வச்சு அப்படியே விற்கலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தபுளாகவே இருக்கும். அந்த அளவுக்கு மெட்டீரியல் வைஸும் குவாலிட்டியாகவும் இருக்கும், பெஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கும். இப்போது அங்கேருந்து இங்கே வந்துட்டு எப்பரா எல்லாத்துக்கும் ஹிந்தி தான் தெரியும், எனக்கு ஹிந்தி தெரியாதே, அந்த மாதிரி லாங்குவேஜ் ப்ராப்ளத்தை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. நீங்கள் டேரெக்டாக Surat வந்துட்டு அஜ்மீரா ஃபேஷனை விசிட் பண்ணிங்கன்னா ரிசப்ஷன்லேயே உங்களுக்கு எந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வேணும், எந்த மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாம் தேவைப்படுது, உங்கள் நீங்கள் எங்கேருந்து வரீங்க, அந்த மாதிரிலாம் கேட்டு உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளாக இருக்குன்ட்டு கேட்பாங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அது சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து உங்களுக்கு வந்து அட்டன் பண்ணுவாங்க. ஒவ்வொரு செக்ஷனாக கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க, என்னென்ன இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது, எப்படியெல்லாம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம், அந்த மாதிரி ஐடியாஸ் கூட நம்ம வந்து அஜ்மீரா டீம் வந்து உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுவாங்க. தனித்தனி செக்ஷனாக செப்பரேட் செப்பரேட்டாக எல்லாமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா கேட்லாகில் இருக்கிற மாதிரி டிசைன்ஸ் தான் இருக்குது. பார்ப்போம் பாருங்கள். பாட்டம் பாருங்கள். பாட்டம் பார்த்தீங்கன்னா எப்படி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே வீவிங் ஒர்க் பண்ணி சூப்பராக இருக்குது. சின்ன சின்னதாக பூ ஃப்ளவர்லாம் போட்டு இருக்குது. டாப் பார்த்தீங்கன்னா டாப்பும் சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், டாப்பில் வந்து மேலே வந்து நாட் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து கைக்கு வந்து நெட்டட் ஃபேப்ரிக் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கான்செப்டில் நிறைய வெரைட்டிஸ் வந்து எப்பயுமே அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. சின்ன சின்ன வீவிங் மாதிரியே வருது, ஆனால் ஸ்டோன் மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு மேலே ஜரி லேஸ் வச்சு பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்கவும் ப்ரைஸ் வைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லுக்காகவும் இருக்கும், லோ ப்ரைஸாகவும் இருக்கும். மெட்டீரியலும் வந்து தரமாகவே உங்களுக்கு கொடுத்துட்டுருக்குறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். இவங்ககிட்ட ஆர்டர் பண்ணணுன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து மினிமம் வந்து ஆர்டர் பண்ணணும். ஓகே, இது பாருங்கள், செம்ம கிராண்டாக இருக்குது. எல்லாமே மிக்ஸ் பண்ணி வந்து நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ சாரீஸு, குர்த்திஸு, ட்ரெஸ் மெட்டீரியல்ஸு எல்லாமே மிக்ஸ் பண்ணி முப்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். மினிமம் வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். இது பாருங்கள், நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து கேட்லாக்ஸ் வந்துடும். ஷால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேன்சியாக வரும் உங்களுக்கு. டாப்பும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், உங்களுக்கு ஜாயிண்ட்டாகவே உங்களுக்கு வந்துடுது. இங்கே பாருங்கள், டாப் பார்த்தீங்கன்னா ஷால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு வீவிங் பண்ணி வந்துடும். நெட்டட் டைப்லேயே ஃபேப்ரிக்லேயே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இது பாருங்கள், லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரையும் எல்லா டைப் ஆஃப் வெரைட்டிஸ்லேயும் வந்து இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜரி ஒர்க் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. சின்ன சின்ன ஃப்ளவர் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாமே ஸ்டோன் வச்சு பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஷால் பாருங்கள், ப்ளைனாக நெட்டட் ஃபேப்ரிக்கில் லேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. லேஸ் ஒர்க்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன ஸ்டோன் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா கோல்டன் ஜரி வச்சுருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் இன்னொரு கோல்டன் இது வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸ் வெரைட்டிஸ் எனி டைம் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த வீடியோ கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அவங்களுக்கு ஜஸ்ட் ஹாய்னு சென்ட் பண்ணிங்கன்னா போதும். டோட்டல் கேட்லாக்ஸ் வந்து உங்களுக்கு அமுச்சு விட்ருவாங்க. அமுச்சு விட்ருவாங்கன்னா அதில் எது எது பிடிச்சிருக்கோ அது நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணி நீங்கள் goods வந்து வாங்கிக்கலாம். ஓகே, நீங்கள் டேரெக்டாக Surat வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Surat வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அஜ்மீரா ஃபேஷனில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு பார்க்க முடியும். நன்றி.